ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட ஃபோர்த் டே. 5 மணிக்கு முன்னாடியே வந்து விளக்கெல்லாம் பருத்தி சாமி கும்பிட்டாச்சு. ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு வாசக்காலுக்கும் பூஜை போட்டாச்சு. 5 மணிக்கு இன்னும் 10 நிமிஷம் கிட்டே தான் இருக்குது. எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. சாம்பிராணியெல்லாம் காட்டி சூடமெல்லாம் காட்டியாச்சு. இன்றைக்கி பிரசாதம் வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம் தான் வச்சுருந்தேன். நேற்றுக்கு மாம்பழம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தங்காட்டிக்கு இன்றைக்கி அதை பிரசாதமாக வச்சாச்சு. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி உட்காந்து படித்தேன். ஒரு 5:30 வரைக்கும் வந்துட்டு கந்த சஷ்டி ஓடிச்சு. அதுக்கப்புறமா பார்த்தா கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் சும்மா உட்காந்துட்ருக்கிற மாதிரி இருந்திருந்தையும் தூக்கம் வர போல் ஆயிடுச்சு. சரி தூங்கக்கூடாது அப்படிங்கிறக்காக சரி டிஃபன் எல்லாம் ரெடி பண்ணிடுவோம் பசங்களுக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில் பூரி கிழங்கு மசால் வச்சாச்சு. எங்களுக்கு சட்னியும் சேர்த்து அரைச்சிருக்குது. அவனுங்களுக்கு அது பிடிக்காது. டிஃபனுக்கு பூரியே வேணும்னு கேட்டங்காட்டிக்கு பேக் பண்ணியாச்சு. மதியத்துக்கு சாம்பார், ரசம், பாகக்காய் பொரியல், சாப்பாடு மட்டும் அப்போதைக்கு வச்சுக்கலான்னு சொல்லி ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்தா பாப்பா அவர் எல்லாருமே எந்திரிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இவனோட ரெகுலர் ரொட்டீன் அப்படியே ஓடிடுச்சு. இன்றைக்கி பூஜை இப்படி தான் போச்சு.